தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்திலே இன்னோவேஷன்கிற இடத்துல, கூட்டுத் தொழிலுங்கிற இடத்துல குருவும் சனி குருவும் சுக்கிரனுமாக இருக்கும் பொழுது என்னென்ன பலன்கள்? சுக்கிரன் அவன் ஒன்றும் உங்களுக்கு நல்லவன்லாம் கிடையாது. அவன் ஏழாம் வீட்டிலே குருவோடு சேரும் பொழுது அந்த பார்ட்னர்ஷிப்பில் பற்றிய விழிப்புணர்வும் உங்களுக்கு தருவான். என்ன விழிப்புணர்வு? ஏழாம் இடத்துல குரு பகவானும் சுக்கிரனுமாக இருக்கும் பொழுது பார்ட்னர்ஷிப் பற்றிய நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் ஆறு பதினொன்று கூடியவர் ஏழாம் வீட்டிற்கு செல்லுகிறார். ஏழாம் வீடு என்பது கூட்டு தொழில், கூட்டு முயற்சி. ஏழாம் இடத்திலே ஏற்கனவே குரு பகவான் இருக்கிறார். கூட்டு தொழில், கூட்டு முயற்சி எனும் இடத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது ஆறு பதினொன்று கூடிய இந்த சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டிலே இருக்கிறார். ஏழாம் வீட்டிலே இருக்கின்ற சுக்கிர பகவான் பலவிதமான நியூ நியூ இன்னோவேஷன்ஸை தரார். இந்த உலகத்திலே இன்னோவேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் it's a driving factor for the human. ஒரு ரெண்டு கல் இருந்ததை சிக்கி முக்கி கல்லுன்னு கண்டுபிடிச்சா அதுலேருந்து நெருப்பை கண்டுபிடித்தது ஒரு இன்னோவேஷன். அங்கே தொடங்குது இன்னோவேஷன். இந்த இன்னோவேஷனுங்கிற ஒரு ஒரு பிளாட்ஃபார்மில் தான் நம்ம அத்தனை பேரும் புதிய உலகத்தை காண்கிறோம். இந்த டிஜிட்டல் யுகம், இப்போ நம்ம நான் எங்கேயோ உட்காந்து பேசுகிறேன், ஆனால் நீங்கள் எல்லாம் கேட்குறீங்க. This is innovation. இந்த இன்னோவேஷன் மட்டும் ஒன்று இல்லை அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நாம் நாகரிகத்திலும் நம் பண்பாட்டிலும் எவ்வளோ பின்னாடி போயிருப்போம்னு யோசிச்சு பாருங்கள். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்திலே இன்னோவேஷனுங்கிற இடத்துல, கூட்டு தொழிலுங்கிற இடத்துல குருவும் சனி குருவும் சுக்கிரனுமாக இருக்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும்? அப்போ புதிய ஒரு என்ன சொல்றது, கூட்டுத்தொழில், கூட்டுத்தொழிலால் கிடைக்கின்ற நன்மை எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. நல்ல பார்ட்னர் கிடைப்பது சார், நல்ல நல்ல அப்பா, நல்ல அம்மா, நல்ல குரு, நல்ல வாத்தியார், நல்ல மனைவி, நல்ல வேலை, நல்ல நண்பன், அந்த வரிசையில் நல்ல பார்ட்னர் என்பதும் தெய்வம் கொடுத்த வரம். சில பார்ட்னர்ஸ் இருப்பாங்க, காசு பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்க்குறோம்டா, இவ்வளோ வந்திருக்கு, உனக்கு பாதி எனக்கு பாதி, நீட்டாக இருக்கும். ஒரு சின்ன பொய் இருக்காது அவங்கள்ட்ட. அதுக்கு பேர் பிஸ்னஸ். பிஸ்னஸில் நிறைய பேருக்கு அடிப்படை புரிந்து கொள்வதே இல்லை. பிஸ்னஸின் அடிப்படையே நம்பிக்கை. நிறைய பேர் லவ் லைஃப்பை புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஆக்சுவலி நான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் எங்களுக்கு உள்ள அந்த வேவ்ஸ் வந்து அந்த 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 ஆரா வந்து மேட்ச் ஆகவே மாட்டேங்குது. ஆகாது. இது திருட்டுத்தனா ரெண்டு பேரும் திருட்டுத்தனம்லாம் ஒன்றும் ஆகாது.
குடும்ப வாழ்க்கையின் அடிப்படையே நம்பிக்கை, பிஸ்னஸின் அடிப்படையும் நம்பிக்கை. கூட்டு தொழில்னு சொல்கிறீங்க, முதல்ல அவரை நம்பணும். சார் சாக்ரட்டிஸ்ட அவரோட ஒருத்தர் வந்து சொல்கிறார், ஐயா உங்கள் நண்பரை பற்றி ஒரு விஷயம் உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார். அப்போ சாக்ரடீஸ் கேட்குறாரு, அவரை பற்றிய விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீர்களே, நீங்கள் கண்ணால் பார்த்த விஷயமா? இல்லை. அவரை பற்றி ஏதேனும் நன்மை சொல்ல போகிறீர்களா? இல்லை, கெட்டது தான் சொல்ல போகிறேன் என்றால் என்றால் நீங்கள் சொல்ல வேண்டாம், நான் கேட்க விரும்பவில்லைன்னாரா. உங்களை ரொம்ப ஒருத்தரை நேசிச்சிட்டிங்கன்னா அவங்கள பற்றி ஆராய்ச்சி பண்ணாதீங்க, அவங்கள பற்றி யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. ஒன்ஸ் உங்களுக்கு பிரியமானவங்கன்னா பிரியமானவங்க, அவ்வளோதான், விட்டுருங்க. அப்போ ஏழாம் இடத்திலே சுக்கிரனும் குருவுமாக சேரும் பொழுது பதினொன்று கூடிய சுக்கிரன் பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளத்தெல்லாம் சரி பண்ணுறார். ஏழாம் இடம் என்பது மனைவியாக இருக்கலாம், அவங்க லைஃப் பார்ட்னர், தொழில் பார்ட்னராக இருக்கலாம். புதிய பார்ட்னரை சந்திக்க போறீங்க, தொழில்லையோ லைஃப்லேயோ ஏதோ ஒரு விஷயத்தில். ஒரு குழந்தை பொம்மையை நேசிப்பது போல் நேசியுங்கள்ங்கிறான். ஒரு குழந்தை பொம்மையை நேசிப்பது போல் உங்கள் வாழ்க்கை துறையை நேசியுங்கள். திரும்ப என்ன கிடைக்கும்னு கேட்காதீங்க. இந்த குழந்தை அந்த பொம்மைக்கு பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணும், முத்தம் கொடுக்கும், அந்த குழந்தைக்கு பொட்டு வைக்கும், என்னென்னமோ பண்ணும். என் குழந்தை மாயாட்டெல்லாம் ஒரு பார்பி பேலை கொடு பார்பி கேலை கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அது அது பார்பி கேலே அது அவ்வளோதான். அதை கருப்பு கலராக்கி சிவப்பு கலராக்கி அதை பிச்சு போட்டு கை காலெல்லாம் பிச்சு திரும்ப ஒட்ட வச்சு அது பார்க்கவே பாவமாக இருக்கும் அந்த பார்பி கேலை பார்க்க. ஆனாலும் அந்த குழந்தை அந்த பார்பி கேலை லவ் பண்ணும். நம்ம கண்ணுக்கு தான் அது கை கால்லாம் இல்லாத ஒரு குழ ஒரு ஒரு பொம்மை மாதிரி தெரியும். ஆனால் அவங்க அப்போ கூட லவ் பண்ணுவாங்க அதை. காரணம் என்னவென்றால் அவங்க ஏன்னா பர்சனலி அவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது அழகு மாறினா கூட லவ் பண்ணுவாங்க. அப்படி லவ் பண்ண சொல்கிறாங்க. உங்கள் பார்ட்னர்ஷிப்பையும் நீங்கள் எவ்வளோ லவ் பண்ணுறீங்கிறத நீங்கள் பாருங்கள். சார் வேலை பார்க்குற இடத்துல பார்ட்னரை பிடிச்சி லவ் பண்ண சொல்கிறீங்க. லவ் பண்ணுறதுன்னு அது இல்லை சார். முதல்ல பார்ட்னரை ரசிங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒரு தொழில் பண்ணுறோம், உனக்கு நான் எனக்கு நீ உண்மையாக இருக்கணும். பார்ட்னர் ஒரு பத்தாயிரம் ரூபா அனுப்புங்க, சரின்னு கேட்கணும், எதுக்குன்னு கேட்கக்கூடாது. காரணம் என்னென்னா அதுக்கு பேர் தான் கூட்டு தொழில். கூட்டு தொழில் நிறைய பேருக்கு வராது. இப்போ நம்ம ரொம்ப ஈஸியாக எல்லாரும் லவ் பண்ணுறோம். லவ்ங்கிறதுலாம் ரொம்ப ஒரு ஆயிரத்தில் ஒருத்தனுக்கு தான் நடக்கும். ஏன்னா அதுதான் ஒரு இந்த பரிசுத்த காதல், எல்லாருக்கும் அது கிடைக்காது. ஆனால் இன்றைக்கி இது கமர்ஷியல் ஆகி நண்டு சிண்டுலாம் லவ் பண்ணுது. இந்த ப்ராப்ளம் என்னென்னா கூட்டுத்தொழிலும் அப்படி தான். ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும் சார், நான் அவரும் ஒரே ஒரே ரத்தத்தில் பிறக்கல அவ்வளோதான், ஆனால் நாங்கள் சகோதரர்கள். இப்படி வர்ற ஒரு உயர்ந்த பந்தம். ஆனால் நம்ம முன்னாடி வீட்டு கோவிந்தசாமி, நாலாவது வீட்டு சுரேஷ் எல்லாம் கூப்பிட்டு தொழில் பண்ணுறோம். இவெல்லாம் யாருன்னே தெரியாது. ரொம்ப ஈஸியாக உங்களுடைய லைஃப்பை பார்ட்னரை பாதி கொடுத்துட்றீங்க, பிஸ்னஸ் பார்ட்னர். காரணம் இந்த கமர்ஷியல் வேர்ல்டு, சினிமா பார்க்குறீங்க, அப்புறம் அவன் ஏதாவது தூக்கிட்டு ஓடினதுக்கப்புறம் ஐயோ கோவிந்தசாமிக்கு நியாயம் இல்லை, நீதி இல்லை, கோவிந்தசாமி காசெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டான். கோவிந்தசாமி தூக்கிட்டு ஓடதான் செய்வான். ஏன்னா அவன் ஒரு ஆஃப்டர் ஆல் கோவிந்தசாமி, அவன் உங்க புற அவங்க அவ்வளோ தீப்பா உங்களுக்கெல்லாம் பழகவெல்லாம் கிடையாது. ஏழாம் இடத்துல ஏன் இவ்வளோ தூரம் உங்களுக்கு இடிச்சு இடிச்சு சொல்கிறேன்னா, ஆறுக்குடைய சுக்கிரன் அவன் ஒன்றும் உங்களுக்கு நல்லவன்லாம் கிடையாது. அவன் ஏழாம் வீட்டிலே குருவோடு சேரும் பொழுது அந்த பார்ட்னர்ஷிப்பில் பற்றிய விழிப்புணர்வு உங்களுக்கு தருவான். என்ன விழிப்புணர்வு? முதல்ல ட்ரஸ்ட்டு, நம்பிக்கை, அன்பு, இதெல்லாம் தான் முக்கியம். த கோர் வேல்யூஸ்னு பேர். இந்த கோர் வேல்யூஸ்லாம் இருந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் மற்றதெல்லாம் செய்யணும். இங்கே கோர் வேல்யூவே டான்ஸுன்னு வச்சுக்கிங்க, கோர் வேல்யூவே பேசிக்கே கிடையாது. இவெல்லாம் அவ்வளோ பெரிய குவாலிட்டியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பணத்துக்காக என்ன வேணால் செய்வான். இவெல்லாம் தெரியாமல் அவங்க கூட பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், இவெல்லாம் ஒரு பார்ட்னராக பணத்துக்காக என்னையே கொண்டு போய் விற்றுருவா என்றால் அவங்க கூட தொடராதீங்க. பார்ட்னரை பற்றி ஒரு கௌரவமான சிந்தனை வேண்டும். லைஃப் பார்ட்னரை பற்றி ஒரு கௌரவமான சிந்தனை வேண்டும். அதுதான் முக்கியம். அப்போது அதில் அவரை பற்றி ரகசியங்கள் உங்களுக்கு தெரிய வரும். பார்ட்னர்ஷிப் பற்றி தன்னால அவங்க கூட தொழில் பண்ண சார், நான் இவருக்காக ஒரு அரண்மனை கட்டினேன், நான் என் பார்ட்னருக்காக ஒரு அரண்மனை கட்டினேன். இந்த அரண்மனையில் அவர் தனக்கான ஒரு சின்ன வீடை கட்டி கொண்டார். இந்த மாதிரி தான் நான் ஏற்கனவே வாடகைக்கு தான் விட்டேன், அந்த வாடகைக்குள் அவர் ஒரு உள் வாடகை விட்டு கொண்டார் அப்படிங்கிற மாதிரி தான். எனக்கே தெரியாமல் என் ப்ராடக்டை விற்றுருக்கார் சார். அப்படி தான் பண்ணுவார். ஏன்னா அவர் முன்னாடி இது கோவிந்தசாமி, கோவிந்தசாமி அதுதான் பண்ணுவார். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஆளை எப்படி செலக்ட் பண்ணீங்க, அவர் எத்தனை வருஷமாக உங்களுக்கு தெரியும், அந்த பார்ட்னர் எத்தனை நாளாக உங்களுக்கு பழக்கம், எவ்வளோ தூரம் உங்கள் கூட ஃபேமிலி கூட ரிலேட் ஆகுறாரு, உங்கள் கல்யாணம் காட்சி எல்லாத்துலேயும் வந்திருக்காரா? எதுவுமே கிடையாது. எதுவுமே கிடையாதுன்னா அப்புறம் எப்படி அவரை நம்பி ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தீங்க? அங்கே தான் முட்டாள்தனம். வாழ்க்கை சில நேரங்களில் நம்ம கண்ணு கட்டி வித்த மாதிரி நம்ம கண்ணை கட்டி போட்டுருது. நாம் தெரிந்தவர்களிடெல்லாம் கணக்கு பார்க்கிறோம். இவர்கிட்ட என்ன என்ன திடீர்னு ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க, அவ்வளோ காசுலாம் நம்மகிட்ட கிடையாது, தர முடியாது போ அப்படிங்கிறான். அவன் யார்? ஒன்றும்ட்டா நம்ம கூட பதினஞ்சு வருஷம் ஃப்ரெண்டாக சுற்றிட்டு இருந்தவன், அவனுக்கு கொடுக்க மாட்டோம். இவன் யாருன்னே தெரியாது. கோவிந்தசாமி, கோவிந்தசாமிகிட்ட we are giving more than fifty lakhs. இதுக்கு பிரபஞ்சம் பாருங்க, இதை சொல்லுவாங்க இந்த படத்துலலாம். அது எப்படிங்க பொண்ணுங்க தேடி தேடி கண்டுபிடிச்சி கெட்ட வண்டியாக போய் ஏமாந்து போறீங்கன்னு. அந்த மாதிரி தான் பிஸ்னஸில் பாருங்கள், தேடி தேடி கண்டுபிடிச்சி கெட்ட வண்டியாக கொண்டு போய் பணம் கொடுப்பாங்க. நல்லவன் எங்க நூறு சொல்லுவான், ஆனால் நம்ம கொடுக்க மாட்டோம். ஏன்னா அவன் அவன் நம்மளை பொறுத்த வரைக்கும் அவன் அப்பாவி, இவர் தான் பெரிய புச்சாலி. யார் இவன்? இவன் திருட்டு பையங்க. ஸோ அப்போ ஏழாம் இடத்துல குரு பகவானும் சுக்கிரனுமாக இருக்கும் பொழுது பார்ட்னர்ஷிப் பற்றிய நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ஸோ தனுசு ராசிக்காரர்கள் பார்ட்னர் யாருன்னு ஒரு தடவை பாருங்கள். உங்கள் கூட செட் ஆகுதா, எத்தனை வருஷம் பழக்கம், அவருக்கும் உங்களுக்கும் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு மூவ் பண்ணுங்க, அது நல்லது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம்னா விஷ்ணுமாயா சாத்தனுக்கான ஒரே மடம் இந்த ஸ்ரீமடம் தான். இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற யாகங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.